திண்டல் மலை முருகனுக்கு ஹரோகரா.
அரகரா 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 அரோகரா. இன்று தமிழ் கடவுளான முருகக் கடவுளை பற்றி.
வணக்கம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது திண்டல் மலை முருகன் கோயில். ஈரோட்டிலிருந்து பெருந்துறை செல்லும் வழியில் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திண்டல் மலை. திண்டல் மலை முருகன் வேலாயுத சுவாமி, குழந்தை வேலாயுத சுவாமி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. திண்டல் மலை இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் இடம்பெற்று உள்ளது சிறப்புடையது. திண்டல் மலை ஈரோட்டில் இருக்கும் அனைவருக்கும் மிகவும் அருகில் இருக்கும் ஒரு மலைக்கோயிலாகும். திண்டு போன்று குன்றின் அமைப்பு உள்ளதால் திண்டல் என்று பெயர் பெற்றதாக கூறப்படும் இத்திருக்கோயில். அடிவாரத்தில் உள்ள நெடிதுயர்ந்து அரச மரத்தின் கீழ் விநாயகப் பெருமான் அருள்பாலிக்கிறார். முதலில் நாம் அந்த விநாயகரை தரிசித்து விட்டே மலை. அதனைத் தொடர்ந்து நாம் பார்க்க போகும் சன்னதி இடும்பன் சன்னதி.
பார்த்துட்டோம்.
முருகன் உறையும் திருத்தலங்களில் உள்ள மிக முக்கியமான சன்னதி இடும்பன் சன்னதி. அடும்பன் முருகப்பெருமானின் கணத்தலைவர் ஆவார். இடும்பக்குமரன், அடும்பேசன், இடும்பனார் என்றும் மரியாதையாக இவர் அழைக்கப்பெறுவார். திண்டல் மலையில் மலைப்பாதையின் நடுவில் அழகிய மண்டபத்துடன் வடக்கு நோக்கிய சன்னதியாக இடும்பன் கோயில் உள்ளது. இடும்பன் மண்டபம் சுற்றியும் இடும்பன் வரலாறு வரையப்பட்டுள்ளது. மிகவும் அழகாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து மேலே ஏறி கொடிக்கம்பத்தினை தரிசித்துவிட்டு அங்கே இருந்து நாம் திண்டல் முருகனை தரிசிக்க செல்கின்றோம். இதோ திண்டல் முருகனை தரிசித்து விட்டோம். இதோ உள்ளே நுழைந்தவுடன் நமக்கு தெரிகிறார் திண்டல் முருகன். அனைவருக்கும் தெரியும் விதமாக குழந்தை வடிவம் வீற்றிருக்கிறார். மேலும் இக்கோயிலில் திரிசதை அர்ச்சனை என்று வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் எடுத்து நடத்தி வருகிறார்கள். திரிசதை என்பது 300 பீஜ மந்திரங்களால் செந்நிற மலர்களை கொண்டு முருகனை அர்ச்சனை செய்தல் என்பது திரிச்சதை அர்ச்சனை எனப்படும். இந்த திரிச்சதை அர்ச்சனையானது திருமண தடை, செவ்வாய் தோஷம், எதிரிகளால் தொல்லை, காரிய தடங்கள், தீராத நோய்கள் என பல நிகழ்வுகள் வாழ்வினில் நீங்கிட செவ்வாய்க்கிழமையில் திரிச்சதை பூஜை நடைபெறுகின்றது. அடுத்தது இக்கோயிலில் தன்னாசி முனிவர் சன்னதி என்பது மிகவும் பிரபலமாக உள்ளது. வடக்கு நோக்கிய வாயில் வழியாக கீழே இறங்கி சென்றால் தன்னாசி முனிவர் சன்னதி தரிசிக்கலாம். பழனியில் போகரும் புலிப்பாணியும் சிவன்மலையில் சிவவாக்கியரும், மருதமலையில் பாம்பாட்டி சித்தரும், சென்னிமலையில் பின்னாக்கீசரும், கொல்லிமலையில் கோரக்கர் உட்பட பல சித்தர்கள் வழிபட்டு வந்தனர். இக்கோயிலில் தங்கரதம் மிகவும் அழகாக அமைகின்றது. தினமும் எல்லா நாட்களிலும் இரவு 7 மணிக்கு தங்கரதம் புறப்பாடு நடைபெற்று வருகிறது. இத்திருக்கோயிலில் 6 கால பூஜை நேரங்களும் செயல்பட்டு வருகிறது. மேலும் இங்கே அமைந்துள்ள செயற்கை நீர்வீழ்ச்சியில் அழகாக உள்ளது. விசேஷ நாட்களில் செயற்கை நீர்வீழ்ச்சி அழகாக அனைவரிடத்திலும் கவருகின்றது. இதில் ஆண்டு திருவிழாக்கள் சித்திரை 1 திருவிழா, வைகாசி விசாகம், ஆடி 18, ஆடிப்பெருக்கு, ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹாரம், திருக்கல்யாணத்துடன் மிகவும் பல நிகழ்ச்சிகள் இக்கோயிலில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அத்துடன் அன்னதானமும் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. நாங்கள் சென்ற இந்த திருக்கோயிலை அனைவரும் சென்று.